அனைவருக்கும் வணக்கம். தற்சமயம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உட்பட்ட மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வண்ணம் பல்வேறு சர்ச்சைகளும் பல்வேறு கருத்தியல்களும் பல்வேறு கோரிக்கைகளும் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இது தொடர்பாக அதனுடைய சாராம்சத்தை பார்ப்போம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மாஞ்சோலை உட்பட்ட கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை அப்போதைய ஜமீன் வகையார் பாம்பே ட்ரேடிங் கார்ப்பரேஷன் நிறுவனத்திற்கு தேயிலை தோட்டங்களை பயிரிடு செய்வதற்காக தொண்ணூத்தொம்பது ஆண்டுகள் குத்தகைக்கு விடப்பட்டு விட்டார்கள். அந்த குத்தகை காலம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டோடு நிறைவடைகின்றது. இத்தகைய சூழல் அந்த பாம்பே ட்ரேடிங் கார்ப்பரேஷன் நிறுவனம் அங்கு பணிபுரிந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, மானூர் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் தொழிலாளர்கள் அச்சமயம் அங்கு பணியாற்றினார்கள். தற்சமயம் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பணியாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள் வந்து அங்கு பணிபுரிந்து வந்த நிலையில் அந்த குத்தகை காலம் நிறைவடையும் பட்சத்தில் நிறைவடைய இருக்கும் பட்சத்தில் அந்த பாம்பே ட்ரேடிங் கார்ப்பரேஷன் நிறுவனம் அங்கு பணியாற்றுகின்ற பணியாற்றிய அற ஐநூற்றி அறுபத்தி ஓரு பணியாளர்களை, தோட்ட தொழிலாளர்களை கட்டாய விடுப்பு கொடுத்து ஓய்வு கொடுத்து அவர்களை பணி நீக்கம் செய்வதோடு அவர்களை அந்த மாஞ்சோலை கிராமத்திலிருந்து வெளியேற்றி வருவது வருந்தத்தக்கது. தமிழ்நாடு அரசு இது தொடர்பாக முறையான ஒரு அறிக்கை அளித்து ஒரு குழு அமைத்து, ஒன்று அந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வண்ணம் அந்த பாம்பே ட்ரேடிங் கார்ப்பரேஷன் நிறுவனத்தினுடைய அந்த குத்தகை காலத்தை தமிழ்நாடு அரசு கையகப்படுத்தி அதை புதுப்பித்து அது அரசின் தேயிலை தோட்ட நிறுவனமாக மாற்றி அங்கு அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு மீண்டும் ஒரு பாதுகாப்பு சூழல் கூடிய ஒரு பணி சூழலை உருவாக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வழங்க வேண்டும். இல்லையென்றால் அது வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அந்த நிலம் இருப்பதால் நாங்கள் அரசு தயாராக அதில் அந்த விவகாரத்தில் எதுவும் செய்ய முடியாது என்று நீங்கள் முடிவெடுத்தால் அங்கு பணியாற்றக்கூடிய ஐநூற்றி அறுபத்தி ஓரு குடும்பங்களுக்கும் அரசு சார்பாக சுமார் ஒரு குடும்பத்திற்கு பத்து சென்ட் நிலமும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வண்ணம் அரசு வேலைகளும் வழங்க வேண்டும். அவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி செலவை அரசே ஏற்க வேண்டும். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்வந்து அதற்கான பணியை செய்ய உத்தரவிட வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் அதை கொண்டு போய் செல்ல வேண்டும். குறிப்பாக திருநெல்வேலி சட்டம் சட் திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வியலை பாதுகாக்கும் வண்ணம் நீங்கள் முன்வர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அந்த மாஞ்சோலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திரு அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சேர்ந்த திரு எஸ் கே சுப்பையா அவர்கள் இந்த விவகாரத்தில் முன்வந்து அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒன்று, பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனத்திடமிருந்து அந்த தேயிலை தோட்ட நிர்வாக கட்டமைப்பை நீங்கள் கைப்பற்றி, அரசு கைப்பற்றி அரசின் தேயிலை நிறுவனமாக மாற்ற வேண்டும். மாற்றி அவர்களுக்கு சுத்தமான பாதுகாப்பான ஒரு சுகாதார சூழல் கூடிய ஒரு பணி வாய்ப்புகளை அங்கு உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் அதற்கு வழி இல்லை என்றால் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வண்ணம் அவர்களுக்கு குறைந்தபட்சம் சம வேலைகளில் அவர்களுக்கு ஐ பத்து சென்ட் நிலம், ஒரு நபர் ஒரு குடும்பத்திற்கு பத்து சென்ட் நிலமும் அவர்களுக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும். அவர்களுடைய கல்வி செலவை அரசே ஏற்க வேண்டும். இதை ஒரு அன்பான வேண்டுகோளாக அங்கே வைக்கிறோம். இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது. அதுபோக அந்த அந்த தொகுதியினுடைய சட்டம் சட்டமன்ற உறுப்பினர், அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இது தொடர்பாக அந்த தொழிலாளர்களுடைய வாழ்வியலை பாதுகாக்கும் வண்ணம் விரைவில் நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருமலைக்குமார், சங்கரன் கோவில். நன்றி.